நான் ஒரு கிராமத்தில் பிறந்த பெண். அதிகமாக எதுவும் படிக்கவில்லை. 8வது வரை மட்டுமே படித்திருக்கிறேன். என் குடும்பத்தில் அப்பா, அம்மா மற்றும் எனக்கு 3 அண்ணன்கள் இருந்தனர். எங்கள் குடும்பம் செல்வ செழிப்பான குடும்பம்தான். அப்பா சொந்தமாக கைத்தறி தொழில் செய்து வருகிறார். அண்ணன்கள் அவருக்கு துணையாக இருக்கிறார்கள். அண்ணன்கள் யாருக்கும் இதுவரை திருமணமாகவும் இல்லை. பெரும்பாலும் வீட்டில் நானும் எனது அம்மா மட்டுமே இருப்போம். அம்மா சமையல் வேலையை பார்த்து கொண்டாலும் மீதமுள்ள அனைத்து வேலைகளையும் நான் தான் செய்து வந்தேன். வீட்டில் ஆண் பிள்ளைகள் அதிகம் இருந்தால் எவ்வளவு வேலைகள் இருக்கும் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அவர்களின் துணி துவைப்பதிலிருந்து வீட்டை கவனித்துக் கொள்வது என்று அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தால் அன்றைய பொழுதே ஓடிவிடும். போதாத குறைக்கு அம்மா நான் செய்யும் வேலைகளில் எப்பொழுதுமே குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். சில சமயம் இந்த வீட்டில் என்னிடம் அன்பாக பேசுவதற்கு கூட ஆள் இல்லையே என்றும் வருத்தப்பட்டது உண்டு. எனக்கென்று தோழிகள் யாரும் இல்லை. அப்படி இருக்கவும் வாய்ப்பில்லை. ஏனென்றால் படிக்கச் செல்லும் இடத்திலும் பக்கத்து வீடுகளுக்கும் சென்றால்தானே தோழிகள் ஏற்படுவார்கள். ஆனால் நான் படிக்கவும் செல்லவில்லை, வீட்டை விட்டு வெளியே செல்லவும் இல்லை. அம்மாதான் இப்படி என்றால் அப்பாவும் அண்ணன்களும் அப்படிதான். அவர்கள் எப்பொழுதுமே என்னிடம் சிரித்து கூட பேசியது கிடையாது. ஏதாவது வேலை இருந்தால் கூட அதட்டும் தோணிலேயே சொல்லிவிட்டு செல்வார்கள். சொல்லப்போனால் பாசத்திற்காக ஏங்கி தவிக்கும் ஒரு இளம் பெண் நான். அவர்களுக்கு எப்படியாவது என்னை திருமணம் செய்து கொடுத்துவிட்டால் போதும் என்று நினைத்தார்கள். எனக்கு அப்போது 16 வயது என்பதால் இன்னும் 2 வருடங்களுக்காக காத்திருந்தார்கள். ஏனோ தெரியவில்லை, வீட்டில் அனைவருமே இருந்தாலும் என் வாழ்க்கை வெறுப்பாகவே செல்வதாகவே உணர்ந்தேன். சில சமயம் நாமும் இந்த வீட்டில்தான் பிறந்தோமா அல்லது வேலை பார்ப்பதற்காகவே என்னை வேறு எங்கிருந்தாவது எடுத்து வந்து வளர்க்கிறார்களா என்று கூட எனக்கு தோன்றும். ஒரு நாள் எனது கடைசி அண்ணன் எங்களின் வீட்டில் உபயோகப்படுத்துவதற்காக ஒரு தொலைபேசியை வாங்கி வந்திருந்தார். ஏதாவது அவசரம் என்றால் பேசிக்கொள்ளலாம் என்றும் நினைத்தார். மொபைல் ஃபோன் என்பது அப்பொழுதுதான் அறிமுகமாகி இருந்தது. முதல் முதலில் ஃபோனை பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. பிறகு அம்மாவிற்கும் எனக்கும் அதை எப்படி உபயோகப்படுத்துவது என்று சொல்லியும் கொடுத்தார். எனது அம்மாவிற்கு அதில் விருப்பம் ஒன்றும் இல்லை. அது நான் தான் எப்படி கையாள்வது என்பதையும் கற்றுக்கொண்டேன். அந்த மொபைல் ஃபோன் இப்பொழுது உள்ளது போல நவீன வசதிகள் கொண்டது அல்ல. சாதாரண பட்டன்களை மட்டுமே கொண்டதாகும். அப்பாவும் மற்ற அண்ணன்களும் இது வேண்டாத வேலை என்று கூறினார்கள். பின்பு கடைசி அண்ணன் தான் இது அவசியமானது என்பதையும் புரிய வைத்தார். நானும் எப்பொழுதும் மொபைலை எடுத்துக்கொண்டு வேலைகளை பார்த்து கொண்டிருப்பேன். ஏதாவது அழைப்புகள் வருகிறதா என்றும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருப்பேன். ஏதாவது அழைப்புகள் வந்தால் மிகவும் சந்தோஷமாகி விடுவேன். அதுவே தவறான அழைப்பாக மாறிப்போனால் யாராக இருக்கும் என்று வெகுநேரம் யோசித்து கொண்டே இருப்பேன். இப்படியாக சில நாட்கள் சென்றது.
ஒரு நாள் எங்கள் குடும்பத்திற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் பேசினார். அவர் வேறொரு பெயரை சொல்லி விசாரிக்க நான் பயந்து போனேன். சரியாக எனது கடைசி அண்ணனும் வீட்டில் இருக்க அவரிடம் தொலைபேசியை தந்து பேச சொல்ல அவரும் பேசிவிட்டு சிறிது நேரத்திலேயே நிறுத்தி வைத்து விட்டார். பின்பு என்னிடம் இதே போல ராங் நம்பர் வருவது சகஜம்தான். அப்படி வந்தால் நமக்கு பரிச்சயம் இல்லாத ஆண்கள் என்று தோன்றும் போது உடனடியாக நீ போனை நிறுத்திவிடு. இல்லையென்றால் பெண்ணின் குரல் கேட்டால் ஏதேதோ பேசி கொண்டிருப்பார்கள். இதில் இதே போல சில ஆபத்துகளும் உள்ளன, பார்த்து நடந்து கொள் என்று புத்துமதியும் கூறினார். நானும் சரி என்று தலையாட்டினேன். எனது குடும்பத்திலேயே எனது கடைசி அண்ணன் தான் சற்று பாசமாக பேசுவார். சில நாட்கள் கழித்து மீண்டும் அதே போல ஒரு ராங் நம்பர். எதிரே பேசியவருக்கு அவருடைய குரலை வைத்து ஒரு 20-25 வயது இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டேன். முதலில் நீங்கள் கேட்கும் ஆள் இங்கு இல்லை என்று வைத்து விட்டேன். பின்பு அதே நம்பரிலிருந்து பலமுறை ஃபோன் அடிக்கப்பட்டது. ஆனால் நான் எடுக்கவே இல்லை. வீட்டினில் அண்ணன்கள் யாரும் இல்லை. அம்மாவிடம் தெரிவிக்க அவரோ எனக்கு ஒன்றும் தெரியாது, நீயே பேசிவிட்டு வைத்துவிடு என்றார். பின்பு யோசித்து ஏதாவது அவசரமாக இருக்கும் என்னவென்று கேட்போம் என்று அதை எடுத்து பேச ஆரம்பித்தேன். அதில் பேசியவர் தன்னை கௌதம் என்று அறிமுகம் செய்து கொண்டார். பின்பு அவர் நான் ஒரு கிராமத்திலிருந்து இந்த நகரத்திற்கு வந்தேன் என்றும் ஒரு பெரிய நகரத்தின் பெயரையும் குறிப்பிட்டார். எனது நண்பன் இந்த நம்பரை கொடுத்து வந்தவுடன் தொடர்பு கொள்ளுமாறு கொடுத்தான். அவனை நம்பிதான் நான் இங்கு வந்தேன். ஆனால் அதுவும் ராங் நம்பர் ஆகி போனது. எனக்கு வேறு யாரையும் இங்கு தெரியாது. என்ன செய்ய போகிறேனோ என்று சோகமாக பேசினார். நானும் ஒன்றும் சொல்ல முடியாமல் அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தேன். மனதில் இவர் என்ன செய்ய போகிறாரோ என்று கவலையாகவும் இருந்தது. அவர் குறிப்பிடும் அந்த நகரம் எங்கள் கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. நானும் கவலைப்படாதீர்கள், இன்னும் 2-3 முறை வேறொரு நம்பரை மாற்றி அடித்து பாருங்கள், ஏதாவது தவறாக எழுதியிருக்க வாய்ப்புண்டு என்று அவருக்கு ஆறுதலும் கூறினேன். அவரும் சரி, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். பின்பு என்னிடம் உங்களுடைய பெயர் என்ன என்று விசாரிக்க நான் பதில் எதுவும் கூறாமல் போனை வைத்து விட்டேன். நானும் அவருக்கு என்ன ஆனதோ, எதற்காக வந்தாரோ என்று மனம் சற்று கவலையாகவே இருந்தது. மறுநாள் அதே நம்பரிலிருந்து அழைப்பு வந்தது. எனக்கும் சற்று ஆவலாக பதட்டமாகவும் இருந்தது. அவருக்கு நேற்று என்ன நடந்திருக்கும் என்று. நானும் போனை எடுத்து பேச ஆரம்பித்தேன். அவராகவே முதலில் சொன்னார், நேற்று நீங்கள் சொன்னது போலவே வேறு ஒரு நம்பரை மாற்றி முயற்சி செய்தேன். அதுவும் சரியான நம்பராக அமைந்து விட்டது. நீங்கள் மிகவும் புத்திசாலிதான் என்று பாராட்ட ஆரம்பித்தார். வாழ்க்கையில் முதல் முதலில் ஒருவர் பாராட்டுவதை கேட்டு என் மனம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. அது வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாகவும் இருந்தேன். பின்பு அவராகவே தான் நிறைய படித்திருப்பதாகவும் நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்தது என்றும் அதனால்தான் எனது கிராமத்திலிருந்து வந்தேன் என்றும் அவரிடம் கதைகளை கூற ஆரம்பித்தார். பின்பு உங்களின் குரல் மிகவும் அழகாக இருக்கிறது என்றும் மற்றொரு முறை பாராட்டிவிட்டு போனை வைத்து விட்டார். அதை நினைத்து இன்னும் சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அன்று முழுவதும் மிகவும் மகிழ்ச்சியாக சென்றது. ஏனோ தெரியவில்லை, அவருடைய இந்த பாராட்டுகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றியது. மறுநாள் என்னை அறியாமலேயே எனக்கு ஆர்வம் உண்டானது. இன்று ஃபோன் செய்வாரா மாட்டாரா என்று. பின்பு நானாக என்னிடம் பேச அவரிடம் எதுவும் விஷயம் ஒன்றுமே இல்லையே என்று யோசித்து அதை அப்படியே விட்டுவிட்டேன்.
2 நாள் கழித்து அதே நம்பரிலிருந்து அழைப்பு வந்தது. அந்த நம்பரை பார்த்ததுமே என் மனம் உள்ளுக்குள் துள்ளி குதித்தது. ஏனெனில் இதற்காக தான் நான் காத்திருந்தேன். பின்பு ஃபோனை எடுத்து யார் என்று தெரியாதது போல முதலில் விசாரித்தேன். அவரும் அன்று கூறியது போலவே கௌதம் என்று அறிமுகம் செய்து கொண்டார். பின்பு என்ன விஷயம் என்று கேட்க, ஒன்றுமில்லை, உங்களுடைய பெயர் தெரியவில்லை, அதற்காக தான் ஃபோன் செய்தேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பேசுவது பாடுவது போல உள்ளது என்று புகழ்ந்து தள்ளினார். எனக்கு அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் சந்தோஷமாக சிரித்து விட்டேன். பின்பு என்னை பற்றியும் அவரை பற்றியும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொண்டோம். பின்பு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசி கொண்டிருந்தோம். என் மேல் பாசமாகவும் மிகவும் அக்கறையாகவும் பேசினார். ஏனோ தெரியவில்லை, அவரிடம் பேசும் பொழுதெல்லாம் மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தேன். வீட்டில் கிடைக்காத அன்பு அவரிடம் கிடைப்பதாகவும் உணர்ந்தேன். ஒரு நாள் ஃபோன் செய்யவில்லை என்றாலும் துடிதுடித்து போனேன். மறுநாள் அவர் ஃபோன் செய்யும் பொழுது இதையே தான் அவரும் கூறுவார். எங்களின் இந்த பழக்கம் நட்பையும் தாண்டி காதலை நோக்கி நகர்ந்தது. இதற்கிடையில் எனது அம்மாவும் என்னை கவனிக்க ஆரம்பித்திருந்தார். இதை பற்றி அவரிடமும் நான் கூறினேன். பின்பு அவர், உனது அம்மாவிடம் தொலைபேசியை கொடு என்றார். நானும் அதிர்ச்சியுடன் எதுக்கு என்று கேட்க, நீ கொடு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். நானும் அம்மாவிடம் கொடுத்தேன். என்ன ஆச்சரியம் என்று தெரியவில்லை, அம்மா வெகு நேரமாக அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அதுவும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். இது எனக்கு ஆச்சரியமாகப்பட்டது. பின்பு அம்மாவிடம் பேசிவிட்டு என்னிடம் தொலைபேசியை கொடுக்க நானும் அதிசயத்து போய் என்னவென்று கேட்டேன். அவரும், நான் பெண் குரலில் உனது தோழி என்று அறிமுகம் செய்து கொண்டேன். உன்னோடு 8வது வரை உடன் படித்தவள் என்றும் பின்பு நகரத்திற்கு சென்று வசிக்கிறேன் என்றும் கூறினேன். அது மட்டும் இல்லாமல் நான் மிகப்பெரிய பணக்காரி என்றும் அறிமுகம் செய்து வைத்துள்ளேன். உன்னிடம் கேட்டாலும் நீயும் அப்படியே சொல் என்றார். நானும் சரி என்று சந்தோஷத்துடன் சம்மதித்தேன். பின்பு அம்மாவும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அண்ணன் அப்பா இல்லாத நேரங்களில் தாராளமாக பேசி கொண்டிருந்தோம். நான் ஒரு நாள் அவரிடம் உங்களை காண வேண்டும் என்று கூற, அவரும் உங்கள் ஊரில் நடக்கும் திருவிழாவில் கலந்து கொள்கிறேன், அப்பொழுது காணலாம் என்றார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு நாள் ஃபோனிலேயே பேசிவிட்டு அவரை முதல் முறையாக காணப்போகிறோமே என்று. சில நாட்களில் திருவிழாவும் வந்தது. சொன்னது போலவே அவரும் வந்தார். அவரை பார்த்தவுடனேயே பிடித்து போனது. இவ்வளவு அழகாக இருந்தார். அவரும் எனது அழகை பற்றி வெகுவாக புகழ்ந்து தள்ளினார். பின்பு எனக்காக சில பரிசு பொருள்களையும் வாங்கி வந்திருந்தார். அதை கொடுத்துவிட்டும் சென்று விட்டார். இப்படியாக 1.5 வருடங்கள் எந்த பிரச்சனையுமின்றி சென்று கொண்டிருந்தது. நானும் சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்தேன். எனக்கும் திருமண வயது வந்ததால் மாப்பிள்ளை பார்க்கவும் தொடங்கினார்கள். அப்பாவையும் அண்ணன்களையும் எதிர்த்து என்னால் ஒன்றும் பேச முடியவில்லை. எனக்கு பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. என் காதலை பற்றி அப்பாவிடமும் அண்ணன்களிடமும் சொன்னால் கூட அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உறுதியாக தெரியும். எங்கே அவரை தொலைத்துவிடப் போகிறோமோ என்று நான் கவலை அடைந்தேன்.
இதை பற்றி அவரிடமும் கூறினேன். அவரும் துடிதுடித்து போனார். அன்று இருவருமாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம். முதலில் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டு பின்பு பெற்றோர்களை சம்மதிக்க வைத்து விடலாம் என்று. எனக்கு இதில் முதலில் சம்மதம் இல்லை. ஆனாலும் அவரை இழக்க விருப்பமும் இல்லை. எப்படியும் அவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேன். பின்பு நானும் சரி என்று சம்மதிக்க அவரும் சந்தோஷமடைந்தார். மறுநாளே எனது அம்மாவிடம் போனை கொடுக்கச் சொன்னார். அம்மாவிடம் பெண் குரலில் பேசினார். தனக்கு நாளை திருமணமாக போவதாகவும் நீங்களும் அவளும் திருமணத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அம்மாவும் இங்கு நிறைய வேலைகள் உள்ளது, திடீரென எங்கும் வர முடியாது, நீ திருமணம் செய்து கொள், பிறகு பார்க்கலாம் என்றார். ஆனாலும் அவரும் விடாமல், நீங்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, எனது தோழியாவது மட்டும் அனுப்பி வையுங்கள் என்று கூறினார். அம்மாவும் யோசிக்க பின்பு அவராகவே, நீங்கள் பயப்பட வேண்டாம், எங்கள் வீட்டில் நிறைய கார்கள் உள்ளது, அதில் ஒன்றை உங்களுடைய மகளுக்காக அனுப்பி வைக்கிறேன். காலை வந்துவிட்டு திருமணம் முடிந்ததும் உடனே அவளை திருப்பி அதே காரில் அனுப்பி வைத்து விடுகிறேன் என்றார். அம்மாவும் அப்பா அண்ணன்களை பற்றி யோசிக்க அவரும் அவர்கள் வருவதற்கு முன்னாலேயே அனுப்பி வைத்து விடுகிறேன் என்று உறுதியளித்தார். அம்மாவும் அரைகுறை மனதுடன் அதற்கு சம்மதித்தார். அவரும் சொன்னது போலவே மறுநாள் வாடகைக்கு காரை எடுத்து வீட்டிற்கு அனுப்பியும் வைத்தார். நானும் என்னிடமிருந்த நகைகளை அணிந்து கொண்டு வீட்டிலிருந்த கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டேன். அம்மாவிடம் கூறிவிட்டு காரில் ஏறி வந்து விட்டேன். சிறிது தூரத்திலேயே அவரும் காரில் ஏறி கொண்டார். எனக்கு அம்மா அப்பாவை நினைத்து அழுகையாக வந்தது. தன்னால் அவமானம் என் குடும்பத்திற்கு ஏற்பட போகிறது என்று அழுது கொண்டே இருந்தேன். அவர்தான் என்னை சமாதானப்படுத்தினார். பின்பு நாங்கள் அந்த பெரிய நகரத்தையும் அடைந்து விட்டோம். அவரிடம் உங்கள் வீட்டிற்கு செல்லவில்லையா என்று கேட்க அவரோ, எனக்கு ஒரு தங்கை உள்ளாள், அவளுக்கு இன்னும் 2-3 மாதங்களில் திருமணமாக போகிறது. இப்பொழுது நான் காதல் திருமணம் செய்து கொண்டால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்கையின் திருமணமும் பாதிக்கப்படும். அதனால் 2-3 மாதங்கள் இங்கே இருந்துவிட்டு சென்று விடலாம் என்றார். எனக்கும் அவர் சொல்வது சரி என்று பட்டது. நாங்கள் ஒரு வீட்டை பிடித்து அங்கு வசிக்க ஆரம்பித்தோம். வீடும் மிக சிறியதாகவே இருந்தது. இந்த நரகத்தில் தற்போது இதுதான் கிடைத்தது, பிறகு நல்ல வீடாக பிடித்து குடியேறி சென்று விடலாம் என்றார். நானும் சரி என்று சம்மதித்தேன். வீட்டு செலவுகளுக்கு அனைத்திற்குமே நான் எடுத்து வந்திருந்த பணத்தை தான் செலவு செய்து கொண்டிருந்தேன். ஒரு மாதம் காலம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. அடிக்கடி அப்பாவின் ஞாபகம், வீட்டின் ஞாபகம் வரும். அப்பொழுதெல்லாம் அவர்தான் என்னை சமாதானப்படுத்தி ஆறுதல் கூறுவார். ஒரு நாள் கணவர் அம்மாவிற்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, நான் சென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறி ஊருக்கு புறப்பட்டு சென்றார். ஒரு நாள் தான், நாளை திரும்பி வந்து விடுவேன் என்று ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். அவர் சென்ற 3 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எனக்கு அதுவரை அவள் மேல் எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. மாறாக கணவரின் அம்மாவிற்கு என்ன ஆனதோ என்றுதான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். நானும் எதேச்சியாக செலவுக்கு பணம் எடுப்பதற்காக பெட்டியை திறந்து பார்க்க அங்கே பணமும் இல்லை, நகையும் இல்லை. மாறாக ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. அதை திறந்து படித்து பார்க்க எனக்கு வேண்டியது கிடைத்துவிட்டது, நீ உனது கிராமத்திற்கு சென்றுவிடு, என்னை எதிர்பார்த்து காத்திருக்காதே, நான் வரமாட்டேன் என்று எழுதியிருந்தது. நான் அதிர்ச்சி அடைந்து ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அழுதேன். நான் சத்தமிட்டு அழுவதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் கூடி வந்து என்ன ஏதுவென்று விசாரிக்க அனைத்து உண்மைகளையும் சொல்ல அவர்களும் என்னை தான் திட்டிவிட்டு சென்றனர். அதில் ஒரு சிலர் மட்டுமே திரும்பவும் கிராமத்திற்கு செல்லும்படி வற்புறுத்த நானும் மனமின்றி எனது அப்பாவிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். எனது அப்பா மிகவும் கோபப்பட்டார். பின்பு அண்ணன்களிடம் பேச அவர்களோ, நீ எங்களுக்கு தீராத அவமானத்தை தந்துவிட்டு சென்று விட்டாய், உன்னால் எங்களால் கிராமத்தில் தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியவில்லை, நீ மட்டும் இங்கு வந்தால் உன்னை கொன்று புதைத்து விடுவோம் என்று மிரட்டினார்கள். பின்பு சில நாட்கள் அந்த நரகத்திலேயே வலியும் வேதனையோடு சென்று கொண்டிருந்தது. அறியாதவனை நம்பி வந்து என் தலையில் நானே மண்ணை வாரி இறைத்து கொண்டேனே என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தேன். என் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள்தான் சற்று ஆறுதலாக இருந்து எனக்கு வேண்டிய சிறு சிறு உதவிகளையும் செய்து கொடுத்தனர். ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் போகவே மருத்துவமனை சென்று பார்த்த பொழுது நான் கர்ப்பமானதாக விஷயத்தை தெரிவித்தனர். அவருடன் ஒன்றாக இருந்திருந்தால் மிகவும் சந்தோஷம் அடைந்திருப்பேன். ஆனால் இப்பொழுது அது என்னால் முடியவில்லை. நானும் குழந்தை வேண்டாம் என்று முடிவெடுத்து அதை மருத்துவர்களிடம் தெரிவிக்க அவர்களோ இது சட்டப்படி குற்றம், இங்கிருந்து ஓடிவிடு என என்னை விரட்டிவிட்டனர். நானும் சிறிதாக அனைத்தையுமே மறந்து என் குழந்தைக்காக வாழ்க்கையை அங்கேயே வாழலாம் என்று முடிவு எடுத்தேன். பிறகு ஒரு மளிகை கடையிலும் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனாலும் என் கணவர் என்னை ஏமாற்றிவிட்டதை மட்டும் என்னால் மறக்க முடியவில்லை. ஒரு நாள் இரவு வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்வதற்காக பேருந்துக்காக காத்திருந்தேன். அப்பொழுது மழை பெய்து கொண்டிருந்ததால் ஆள் நடமாட்டமும் அதிகம் இல்லை. நான் தனியாக நிற்பதை பார்த்த 3 இளைஞர்கள் தள்ளாடியபடியே எனது அருகில் வந்து நின்றனர். அவர்கள் மது போதையில் உள்ளார்கள் என்பதை புரிந்தும் கொண்டேன். நானும் சற்று விலகி நிற்க அதில் ஒருவன் மட்டும் என்னிடம் வந்து பேசினான். இவர்களிடமிருந்து ஓடிவிடலாம் என்று முற்பட என்னை மூவருமாக சேர்ந்து பிடித்து இழுத்து அருகில் இருந்த ஒரு புதருக்குள் இழுத்துச் சென்றனர். மூவருமாக சேர்ந்து என்னை சீரழிக்கத் தொடங்கினர். வலி தாங்க முடியாமல் கதறி அழுத எனது சத்தம் யாருக்கும் கேட்கவே இல்லை. அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பலத்தையும் கொண்டு என்னை தாக்கவும் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் எனது கைகளும் கால்களும் உடைக்கப்பட்டன. வலியால் சிறிது நேரத்திலேயே மயக்கமும் அடைந்தேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். என் உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. என் உடல் உறுப்புகள் அனைத்துமே சிதைக்கப்பட்டிருந்தன. காவல்துறையினர் என்னை பற்றி விசாரிக்க நானும் விவரங்களை கூறினேன். அவர்களும் என் பெற்றோருக்கு தொடர்பு கொண்டு பேச அவர்களோ அவளை யார் என்றே தெரியாது என்று கூறிவிட்டனர். பின்னர் மருத்துவர்கள் என்னிடம், நீ மிகவும் மோசமாக பாதிக்கப்படைந்திருக்கிறாய். உன் வயிற்றில் இருந்த குழந்தையும் கலைந்து விட்டது. உன் கர்ப்பப்பையும் சிதைந்து விட்டது. இனி உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. நீ எழுந்து நடக்கவும் சில வாரங்களாவது சில மாதங்களாவது ஆகும் என்று துயரமான ஒரு செய்தியை தெரிவித்தனர். நான் சிதைக்கப்பட்ட விஷயம் மெல்ல மெல்ல வெளி உலகத்திற்கு தெரிய ஆரம்பித்தது. சில பத்திரிகைகள் என்னை காணவும் வந்தனர். நானும் என்னைப் போல இனி வேறொரு பெண்ணிற்கு நடக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவர்களும் என்னை பற்றி எழுத தொடங்கினர். என்னை மையப்படுத்தி சில போராட்டங்களும் நடந்தது.
ஆனால் அது அனைத்துமே சில நாட்கள் தான். அதன் பிறகு அனைவரும் அதனை மறந்தே விட்டனர். ஆனால் என் வாழ்க்கையில் நடந்ததை என்னால் எப்படி மறக்க முடியும்? சில வாரங்களில் மருத்துவமனையிலிருந்து அரசு காப்பகத்தில் அனுமதிக்கப்பட்டேன். என்னால் முன்னர் போல நடக்க முடியவும் இல்லை. அதனால் எப்பொழுதுமே வீல் சேரில் அமர வேண்டியதாகிவிட்டது. என் வாழ்க்கையில் அந்த 4 ஆண்களும் எனக்கு நரகத்தை காண்பித்து விட்டு சென்றனர். இதற்கு மேலும் அழுது கொண்டே முடங்கி கிடந்தால் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நடந்தது வேறு ஒரு பெண்ணிற்கும் நடக்கக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். இந்த வாழ்க்கை எனக்கு நல்ல அனுபவத்தை தராவிட்டாலும் மோசமான அனுபவங்களை நிறைய கற்றுக் கொடுத்தது. அந்த அனுபவங்களை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றும் நான் முடிவெடுத்தேன். அதன்படி பெண்கள் படிக்கும் பள்ளிகளும் கல்லூரிகளுக்கும் சென்று எனக்கு தெரிந்தவற்றையும் என் வாழ்க்கையில் நடந்தவற்றையும் நான் பகிர்ந்து கொண்டேன். அறியாத வயதில் வரும் காதலால் ஏற்படக்கூடிய விளைவுகளின் உதாரணமாக நானே இருப்பதாக கூறி அவர்களுக்கு புரியவும் வைத்தேன். அதில் சில பெண்கள் என்னிடம் வந்து, நானும் உங்களைப் போல ஒருவர் மீது காதலில் இருக்கிறேன் என கூறினர். நானும் அவர்களுக்கு புத்திமதி சொல்லி புரிய வைத்தேன். நான் எடுத்த இந்த முயற்சிக்கு சில தொண்டு நிறுவனங்களும் எனக்கு உதவி செய்தன. எனக்கு என்னைப் போல ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாது என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆனாலும் என்ன செய்ய அந்த வயதின் காரணமாக இன்னும் இதே போல சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.